மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆனால் பிஸ்னஸ் பண்ண முடியுமா? எவ்வளோ பேர் மேக்கப் கற்றுக்குறாங்க, எனக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு தயக்கம், ஏன் ஒரு பயம் நிறைய பேருக்கு மேக்கப் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களோட மனசில் இருக்குது. ஸோ எங்கிட்ட கேட்டிங்கன்னா காம்படிஷன் அப்படின்னா இப்போ ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் எடுத்தீங்கன்னா வருஷத்துக்கு எத்தனாயிரம் ஸ்டூடெண்ட் வெளியே வராங்க, ஒரு மெடிக்கல் காலேஜ் எடுத்தோம்னா எத்தனாயிரம் ஸ்டூடெண்ட் வெளியே வராங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு துறையிலையும் ஒரு ஒரு வருஷமும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வெளியே வந்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ நமக்கான வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம எந்த அளவுக்கு அந்த துறையில நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம வந்து ஸ்ட்ராங் ஆக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட வேலை வாய்ப்பு. இப்போ மேக்கப் ஆர்டிஸ்ட் நம்ம ஈஸியாக நம்ம ஃபீல்டே எடுத்துட்டோம் அப்படின்னா பிஸியாக இருக்கிற மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் பிஸியாக இருந்துட்டு தான் இருக்காங்க, எல்லா முகூர்த்தமுக்கும் ஆர்டர் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்மளோட நமக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் தான் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நான் உங்களுக்கு கோர்ஸ் சொல்லி கொடுக்குறேன். ஸோ நீங்கள் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்னா என்ன பண்ணணும், எப்படி வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும், ஒரு கிளைண்ட் எப்படி சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும், என்ன பிராண்ட் யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி ஸ்கின்னுக்கு எப்படி ஒர்க் பண்ணணும், இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிற இந்த துறையில் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் ப்ராக்டிக்கலாகவும் தியரியாகவும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஆனால் அதோட மட்டும் பத்தாது, அதுக்கப்புறம் நீங்கள் மினிமம் ஒரு சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர் வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஐயோ ப்ராக்டிஸ் பண்ணால் ப்ராடக்ட் தீர்ந்து போயிடும், எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதில் நான் டைம் வேஸ்ட் பண்ணணுமா, எனக்கு சலுப்பாக இருக்குது, இப்படியெல்லாம் சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணுறதுல பிரயோஜனமே இல்லை. நான் வந்து கோர்ஸ் முடிப்பேன், இதுதான் என்னோட ஃபீல்டு, இதுதான் என்னோட லைஃபு, நான் இதில் தான் பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கணும் அப்படின்னா ஸோ அந்த ப்ராக்டிஸ் டைம் எடுத்துட்டு நீங்கள் நல்ல ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா, அதையும் டிசிப்ளினாக கரெக்டாக ரெகுலராக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த துறையில் உங்களால் பெரிய லெவலுக்கு வர முடியும், நீங்கள் நினைக்கிற இடத்த அச்சீவ் பண்ண முடியும், உங்களால் கை நிறைய சம்பாதிக்கவும் முடியும். அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். ஸோ நெக்ஸ்ட் நம்மளோட மாஸ்டர் கிளாஸ் பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்ட் ஆகுது. இது ஒன் மந்த் கிளாஸ். நீங்கள் பிகினராக இருக்கலாம், இல்லை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் முடித்தேன் ஆனால் இப்போ புதுசாக கற்றுட்டு என்னோட கெரியரை செம்மையாக புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களா இருக்கலாம், தாராளமாக இந்த மாஸ்டர் கிளாஸ் எடுத்துக்கலாம். இதெல்லாம் makeup, hair style, saree draping, flower making. Additional classes பார்த்தீங்க அப்படின்னா basic to advance level beautician class, mehndi class, flower making class, nail art class, இது எல்லாமே சேர்ந்து காம்போவாக நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். So practice material ninety percentage நாங்களே ப்ரொவைட் பண்ணிடுறோம். நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா ஹாஸ்டல் ஃபுட்டோட காம்ப்ளிமெண்ட்ரி. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோ ஷூட்டுக்கும் நீங்கள் உங்களோட மாடலுக்கு தேவையான costume, jewellery, makeup product, photo shoot இது எல்லாமே நாங்களே காம்ப்ளிமெண்ட்ரியாக ப்ரொவைட் பண்ணிடுறோம். கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் மேலே நான் சொன்ன மாதிரி தான் உங்கள் கூட இருந்து உங்களை கைட் பண்ணுறோம், நானும் என்னோட டீமும். ஸோ எங்கள் சைட்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட் எப்பவுமே அந்த கோர்ஸ் முடிகிற வரைக்கும் மட்டும் இல்லை, நீங்கள் எப்போ என்ன டவுட்னாலும் எங்ககிட்ட உங்களால் வந்து கேட்டு அந்த டவுட்டை நீங்கள் கிளியர் பண்ணிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் எங்களோட மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால்.